எனதருமை கன்னிராசி கன்னிலக்னம் சகோதர சகோதரிகளும் மற்றும் அனைவரும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வீடியோக்களை முழுமையாக பார்த்து லைக் கமெண்ட் ஷேர் செய்து பேராதரவு கொடுத்து கொண்டிருப்பதற்கு கோடான கோடி நன்றிகள் வணக்கங்கள். கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இன்று முதல் வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்து நான்கு march மாதம் இருபத்தேழாம் தேதி வரையிலான வார பலன்கள். இந்த வாரம் உங்களுக்கு புதிய யோகங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய காத்திருக்கும் மகிழ்ச்சிகளாக எந்தெந்த விஷயங்களெல்லாம் அமைகிறது என்று ஆழமாக ஆராய்ந்து பார்ப்போம் வாருங்கள். இந்த வாரத்தில் பலகிரக நிலைகள் உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய வலிமையான அமைப்பிலிருக்கின்றன. இது கண்டிப்பாக பல்வேறு விதங்களில் மாற்றங்களையும் புதிய யோகங்களையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அற்புதமான அமைப்பாக கருதப்படுகிறது. கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பல கிரகநிலைகள் மிகவும் சாதகமாக பயணித்துக் கொண்டிருப்பதோடு மட்டுமில்லாமல் பல்வேறு வகையான புதிய யோகங்களை நிறைந்து கொடுப்பதால் கண்டிப்பாக இந்த வார காலகட்டத்தில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய வாரமாகவும் கண்டிப்பாக உருவாகி உள்ளது. ஏனெனில் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் மிகவும் வலுவாக உங்களுடைய ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கக்கூடிய கிரகங்களிலேயே மிகுந்த வலிமை வாய்ந்த சனிபகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்தில் ஆட்சிபலம் பெற்று வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். சனிபகவான் பொதுவாக மூன்று ஆறு பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சிகளை வாரி வழங்குவார். அதில் ஒரு இடமாக இருக்கக்கூடிய ராசிக்கு ஆறாமிடமான ரணருண ரோக சத்ருஸ்தானத்தில் வலுவாக ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டம் என்பது கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகச்சிறப்பான நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற பலன்களை பெற்றுத்தரக்கூடிய இனிப்பான காலகட்டமாக அமைகிறது என்பதில் சந்தேகமில்லை. எனவேதான் கன்னிராசிக்காரர்கள் உங்களுடைய வாழ்வில் திட்டமிடக்கூடிய பல்வேறு வகைகளான பணிகளில் கஷ்டப்படும் சூழ்நிலைகள் உருவாகினாலும் அதிலிருந்து மாற்றங்களை பெறுவதற்கான வாய்ப்புகளை யோகங்களை ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனிபகவான் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். ஏனெனில் மிகவும் வலுவாக கர்ம பாதிப்புகள் உள்பட பல்வேறு வகையான கஷ்டங்களை விளக்கக்கூடிய ராசிக்கு ஆறாமிடமான ருண ரோக சத்ருஸ்தானத்தில் சனி பயணித்துக் கொண்டிருப்பதால் உத்தியோகம் ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உண்டு. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வேலையை இழந்திருந்தாலும் கூட புதிய வேலையில் உடனடியாக இணைவதற்கான யோகங்களும் கிடைக்கக்கூடிய இனிமையான காலகட்டமாக கண்டிப்பாக கருதப்படுகிறது. பல்வேறு வகையான தடைகள் தாமதங்கள் சிரமங்கள் சிக்கல்கள் விலகி அனைத்து வகையான காரியங்களிலும் வெற்றிகள் குவியும் என்பதை சனிபகவான் உறுதி செய்கிறார். என்பது மட்டுமில்லாமல் தொழில்துறை வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் மிகச்சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளையும் யோகங்களையும் பெற்றுத்தருகிறார். பகையுணர்ச்சி போட்டி மனப்பான்மை போன்றவைகள் தொழில் ரீதியான விஷயங்களில் நீங்கி நல்ல வளர்ச்சிகளும் அனுகூலமான முன்னேற்றங்களும் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு தித்திப்பான தருணமாக கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த வாரம் அமைகிறது என்பதை சனிபகவான் தெளிவாக உறுதி செய்கிறார். சனியுடன் அவரது நட்புகிரகமாக இருக்கக்கூடிய உங்களுக்கு சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுகாதிபதியான சுக்கிரனும் மிகவும் வலுவாக சனியுடன் இணைந்து பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் கலைத்துறை ரீதியான பழைய பணிகளில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற வாய்ப்புகளும் பல்வேறு வகைகளான யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது.
எனவே புதிய தயாரிப்பு சார்ந்த நிகழ்ச்சிகளில் கலைத்துறை ரீதியான பணிகளில் வெற்றிகள் கிடைப்பதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வருமானமும் அதிகரிக்கக்கூடிய யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் திட்டமிட்ட பணிகள் அனைத்தையும் சிறப்பாக கையாளுவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் நிறைந்த ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. அனுகூலம் அற்று இருக்கக்கூடிய அரசியல் சார்ந்த பணிகளும் அனுகூலமாக மாறுவதற்கான யோகங்கள் உண்டு. இதற்கு முக்கிய காரணம் சனியுடன் இணைந்திருப்பது மட்டுமில்லாமல் கிரகங்களுக்கெல்லாம் தளபதியாக சேனாதிபதியாக பூமிகாரராக மங்களக்காரராக இருக்கக்கூடிய செவ்வாயுடனும் சுக்கிரன் இணைந்து பயணித்துக் கொண்டு சுக்கிரமங்கலயோகத்தையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். சுக்கிரன் மிகவும் வலுவாக செவ்வாய் பகவானுடன் இணைந்து இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் என்பது சுக்கிரமங்கலயோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. ஆனால் அதே நேரத்தில் சனி செவ்வாய் சேர்க்கை என்பது முரண்பாடான ஒரு சேர்க்கையாக கருதப்படுகிறது. பொதுவாக செவ்வாயும் மூன்று ஆறு பதினொன்று போன்ற இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்திக் கொடுப்பார். அப்படி ஒரு இடமாக இருக்கக்கூடிய உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்தில் சனி பகவானுடன் செவ்வாய் இணைவது கண்டிப்பாக நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற வளர்ச்சிகளையும் சூழ்நிலைகளையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக தான் கருதப்படுகிறது. ஆனால் இந்த இணைவு என்பது வேறு இடங்களாக இருந்தால் கண்டிப்பாக பாதிப்புகள் ஏற்படும். ஆனால் ராசிக்கு ஆறாமிடமாக இருப்பதால் கவலைப்படக்கூடிய நிகழ்வுகளில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை பெற்றுக் கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இது கண்டிப்பாக கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. இருந்தாலும் ராசிக்கு ஆறாமிடமான ரணருண ரோக சத்ருஸ்தானம் என்பதால் உங்களுடைய தேவைகளை குறைத்து கொள்ளுங்கள். என்பது மட்டுமில்லாமல் புதிய கடன்கள் வாங்க வேண்டாம். புதிய கடன்கள் வாங்குவதால் சில சிக்கல்கள் ஏற்படலாம். என்பது மட்டுமல்லாமல் புதிய தொழில் துவங்குவது உள்ளிட்ட பல பணிகளில் மூலதனம் பெரிய அளவிற்கு கிடைக்கவில்லையே என்று வருத்தப்பட வேண்டாம். அவைகள் அனைத்தும் கண்டிப்பாக உங்களுக்கு சிறப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்புகளை சனி மற்றும் சுக்கிரன் செவ்வாய் போன்ற கிரகநிலைகளின் இணைவானது கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கும் என்பதில் சந்தேகமில்லை. என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தில் முழுமையான சுபகிரகமான குருபகவான் சஞ்சரித்தாலும் அவர் பெருங்கொண்ட தோஷமற்ற சுபகிரகமாக இருப்பதால் அஷ்டம பாதிப்புகள் இந்த காலகட்டத்தில் பெருமளவில் குறையும். அதுமட்டுமில்லாமல் குருவின் அமைப்பு காரணமாக இந்த காலகட்டத்தில் குருசந்திரயோகமும் மிகச்சிறப்பாக கிடைக்கக்கூடிய அற்புதமான அருமையான காலகட்டமாக கருதப்படுகிறது. எனவே பல்வேறு வகைகளான பணிகளிலிருக்கக்கூடிய தடைகள், தாமதங்கள், சிரமங்கள், சிக்கல்கள் விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய இனிப்பான காலகட்டமாக இந்த வார காலகட்டம் அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு குருபகவான் உறுதி செய்கிறார். மனோகாரகரான மாதூர்காரகரான சந்திர பகவானும் இந்த வாரம் முழுவதும் நல்ல பலன்களை கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வாரி வழங்கக்கூடிய வலுவான அமைப்பில்தான் சஞ்சரிக்கிறார். எனவே நீங்கள் திட்டமிட்ட பணிகள் அனைத்திலும் நல்ல முன்னேற்றங்களும் வெற்றி வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இந்த வாரம் அமைகிறது என்பதை தெளிவாக சந்திரன் உறுதி செய்கிறார்.
மேலும் உங்களுடைய ராசியின் அதிபதியும் ராஜயோகாதிபதியுமாக இருக்கக்கூடிய புதன் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்தில் வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஏழாம் இடத்தில் புதன் இருந்தாலும் அவர் நீச்சம் பெற்றிருப்பதால் சில தடைகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஆனால் இது சப்தமஸ்தானம் என்பதால் பெரிய அளவிற்கு பாதிப்புகளில்லாத ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. சர்ப்பகிரகமான சாயாகிரகமான ராகுவுடனும் முதன்மை கிரகமான ராஜகிரகமான சூரியனுடனும் புதன் இணைந்து சஞ்சரிக்கிறார். புதன் சூரியனுடன் இணைந்து பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சூரிய புதனாதிபத்தியோகம் மிகவும் சிறப்பாக கிடைக்கக்கூடிய அருமையான அற்புதமான தித்திப்பான தருணமாக கருதப்படுகிறது. கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு விரையாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் கண்டிப்பாக இந்த வார காலகட்டம் ஒரு வசந்தகாலம் என்று சொல்லலாம். ஏனெனில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவிற்கு அலைச்சல்கள் சிரமங்களில்லாமல் அனைத்தையும் சூரிய புதனாதிபத்தியோகத்தோடு நிறைந்து கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் பல்வேறு விதமான குழப்பமான சூழ்நிலைகளில் கஷ்டப்பட்டு கொண்டிருந்த மனநிலையில் நல்லபல தெளிவுகளும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கும். புதிய முயற்சிகள் அனைத்தும் அபரிவிதமான வளர்ச்சிகளையும் லாபங்களையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக கருதப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளை மிகச்சிறப்பாக நடத்துவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் நிறைந்த ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. ராகு சப்தமஸ்தானத்தில் இருப்பது எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய இனிமையான அமைப்பாகத்தான் கண்டிப்பாக கருதப்படுகிறது. கல்வி சார்ந்த விஷயங்களில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய ராசிநாதனாக இருக்கக்கூடிய புதன் நீச்சம் பெற்றிருந்தாலும் சமசப்தமஸ்தானத்தில் வலுவாக சஞ்சரிப்பதால் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக எதிர்வரக்கூடிய தேர்வுகளில் அதிக அளவிலான மதிப்பெண்களுடன் தேர்ச்சி பெறுவதற்கான யோகங்கள் நிறைந்த ஒரு வாரமாக கருதப்படுகிறது. திட்டமிட்ட கல்வி சார்ந்த முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைந்து பெற முடியும். கல்வியில் அடுத்து என்ன செய்வது என்பது உள்ளிட்ட பல திடகாத்திரமான எதிர்காலத்தை பற்றிய சிறப்பான முடிவுகளை எடுப்பதற்கான யோகங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைகிறது என்பதை உங்களுடைய கன்னிராசியின் அதிபதியான ராசிநாதனான புதன் உறுதி செய்கிறார். இந்த மாதிரியாக பல கிரகநிலைகளின் அமைப்பு சாதகமாக இருந்தாலும் சாதகமற்ற ஒரு அமைப்பாக கருதப்படுவது உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தில் குருபகவான் பயணித்துக் கொண்டிருப்பதுதான். என்றாலும் குருபகவான் அஷ்டமஸ்தானத்தில் தன்னுடைய பயண காலகட்டத்தை கிட்டத்தட்ட முடிக்கும் தருவாயிலுள்ளார். எனவே இந்த காலகட்டத்தில் அஷ்டம பாதிப்புகள் ஏற்படாது. என்றாலும் கூட உங்களுடைய சுயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஜென்மராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய மோட்சகாரகரான ஞானகாரகரான கேதுவின் அமைப்பு சாதகமற்ற ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. கேதுவின் அமைப்பு காரணமாக தேவையில்லாத வீண்விரய செலவுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு. எனவே உடல் நல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் உள்ளிட்ட பல்வேறு வகையான பணிகளில் அதிக கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவைப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வாரம் கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் சூரியன் மற்றும் ராகு இணைந்திருப்பது சப்தமஸ்தானம் என்பதால் பெரிய அளவிற்கு பாதிப்புகளில்லை என்றாலும் கூட இந்த இரண்டு கிரகநிலைகளின் இணைவு அவ்வளவு நல்லதான ஒரு அமைப்பாக கருத முடியாது.
ஏனெனில் சூரிய கிரகணம், சந்திர கிரகணம், அந்த கிரகணத்தின் போது ஏற்படக்கூடிய பாதிப்புகள் போன்ற அனைத்துமே ராகு மற்றும் கேதுவால் ஏற்படக்கூடிய பழிவாங்கல் நிகழ்வாகத்தான் கருதப்படுகிறது. எனவே ராகுவுடன் சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய இந்த நேரத்தில் சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் கண்டிப்பாக தேவை. ஏனெனில் சப்தமஸ்தானத்தில் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய வலுவான அமைப்பிலிருந்தாலும் கூட எதிர்பாராத வகையில் எடுத்த முயற்சிகள் எதுவும் பலன் அளிக்கவில்லையே என்று கவலைப்படக்கூடிய ஒரு நிகழ்வை கூட ராகுவால் ஏற்படுத்த முடியும். எனவே சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாகவும் தேவையில்லாத அலைச்சல்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு, விரயங்களை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் உருவாகலாம். இவற்றை தவிர்க்க இந்த வாரத்தில் யாத்திரைகள் அல்லது ஆன்மீக சுற்றுலா மேற்கொள்ளும்போது அனைத்து விதமான பாதிப்புகளும் விலகி மன நிம்மதி கிடைக்கும்.